Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் நடிகர் ரகுல் பிரீத் சிங்கின் சகோதரரை தெலுங்கானா போலீசார் கைது செய்துள்ளனர். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் பிரபல நடிகையான ரகுல் பிரீத் சிங் சமீபத்தில் கமல் நடித்து வெளியான Indian-2 படத்திலும் ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இவரது சகோதரரான அமன்பிரீத் சிங்குக்கு போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தொடர்பு இருப்பதாக மேலும் 4 பேருடன் சேர்ந்து கைது செய்யப்பட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் 2.6 கிலோ போதைப் பொருளை அம்மாநில போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பான வழக்கில் தற்போது அமன்பிரீத் சிங் உள்பட 5 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து 35 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 199 கிராம் கொகைன், 2 பாஸ்போர்ட்கள், 2 பைக்குகள் மற்றும் 10 செல்போன்களை பறிமுதல் செய்துள்ளதாக சைபராபாத் போலீசார் தெரிவித்தனர். கடந்த ஆண்டு போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பாக நடிகர் ரகுல் பிரீத் சிங் உள்பட தெலுங்கு நடிகர்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. அந்த சம்மனுக்கு நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.